அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். வாழ்வில் இருக்கின்ற தடைகள் அனைத்தும் விலகி போகவும், இன்னல்கள் அனைத்தும் நீங்கி இனிதான வாழ்வு பெறவும் நவகோள்களுக்கு விளக்கேற்றி இன்றைய இன்றைய தினத்தில் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அனைத்து நன்மைகளும் தங்களை நாடி வரும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலுமி பூமிசை என் அன்பு ஆளிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. சிவாய நம. இறைவா, இப்பிறவியை இன்னும் கடலை நான் கடை தேறுவதற்கு உன் பாதம் ஒன்றே சிறந்த வழியாகும். நின் அருளானது அது எனக்கு மிகவும் அவசியமானதும் ஆகும். ஆம், முக்தி நிலையை பெறுவதற்கு இறைவனடி பணிதல் ஒன்றே சிறந்த மார்க்கமாகும். தவறாமல் இறைவனது நாமத்தை மனதார கூறுங்கள். சிவாய நம.